காளியோட யுகம் தான் கலியுகம். அழிவு, அதாவது கலியுகம் வந்து அழிவு. எப்போ வரும்னா, இந்த மாதிரி பெண்களோட பெண்களை வந்து எந்த அளவுக்கு கொடுமை பண்ணி கொச்சை பண்ணி அடிமை பண்ணி அவங்க ரத்தத்தை உறிஞ்சி சர்வ நாசமாக்குறாங்களோ, ஒரு ஒரு மனிதனும் அரக்கனா நிக்கிறான் இன்னைக்கு. ஒரு ஒரு மனிதனுக்கும் மனிதாபிமானமே கிடையாது, அரக்கனா. அதனால தான் எல்லா இடத்துல காளி வந்துட்டான் இன்னைக்கு. உன்னை எப்படி சாவடிக்கலாம், இல்லை உன்னை எப்படி மந்திரத்தை கொல்லலாம், உன் கை கால் ஊந்தணும், நீ நாசமா போயிடணும், அந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை துர்த ஆத்மாக்களோட நிற்க. ஏன்னா இனி வரும் காலங்கள்ல காளி தேவியோட அனுகிரகம் இல்லைன்னா எல்லாம் சர்வநாசம் தான். எல்லா இடத்துலையுமே பேய் பிசாசு ஃப்ரீ ஆயிடுச்சு. எல்லாரு மேலேயும் ஒரு ஒரு பிசாசு உட்கார்ந்து நிற்குது, எல்லாரு மேலேயும் ஒரு ஒரு மோகினி உட்கார்ந்து நிற்குது, எல்லாரு மேலேயும் ஒரு ஒரு அரக்கன் உட்கார்ந்து நிற்கான். நம்ம எல்லாம் வழிபாடு பண்றோம். இது முன்னேற இன்னைக்கு வந்து கோயில வந்து கூட்டம் ரொம்ப வலியுது, எல்லாரும் போறாங்க. அப்புறம் ஏன் பாவங்கள் குறைய மாட்டேது? ஏன்னா யாருமே தர்மத்தின் வழியில இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ பொதுவாக எல்லாரும் வந்து அதிகமாக எதுக்காக மாந்திரீகம்லாம் போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, தொழில் தொழில் வந்து நிறைய பேருக்கு படுத்துறது, அவங்க என்ன பண்ணாலும் அந்த பிஸ்னஸ் முன்னேறவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க நிறைய மாந்திரீகத்தை அணுகுறாங்கல்ல, அந்த மாதிரி உங்களை அணுகியிருக்காங்களா யாராவது?
வராங்க மேடம், நைன்டி நைன் பர்சன்ட் என்கிட்ட வராங்க, நிறைய பேர் வராங்க. அதான் இந்த மாதிரி நான் ஒரு முன்கூட்டியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுமாதிரி சூன்யத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு கூட பிஸ்னஸில் வந்து இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து மூதேவி பிடிக்கும்.
மூதேவியா?
மூதேவி பிடிக்கும். மூதேவின்னா என்னன்னா தரித்திரம். அவங்க செயல் வந்து பிஸ்னஸில் நல்லா ஓட்டம் ஓடுன உடனே என்ன பண்ணுவாங்க, பணம் ஒரு பத்து ரூபா சம்பாரித்த உடனே அவங்களுடைய பாதைகள் வேறு மாதிரி போயிடும். தவறான எண்ணங்கள், தவறான வழிபாடுகள், அதெல்லாம் பண்ணணுன்னா கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்குறது எதுக்கு தெரியுமா? நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் மனைவி பிள்ளைங்க நீங்கள் நல்லா வச்சுருப்பீங்கன்றதுக்காக தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா. நீங்கள் அதை தவறாக ஈடுபடுத்திங்கன்னா அதனால் வர பாதிப்பு தான் இது. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இந்த குடி போதை, பெண்ணு பொண்ணு, அது தேவையில்லாத த தொடர்புலாம் வேண்டாம், அதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கடவுள் கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு எடுத்து பார்த்தீங்க. அப்போ திருப்பி நீங்கள் பழைய லெவலுக்கே திருப்பி வந்து நிற்கணும், பிச்சை எடுக்கணும். அந்த மாரி எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய கேஸ் வராங்க என்கிட்ட. ஐயா எனக்கு வந்து நான் பிஸ்னஸ் வச்சு நடத்துகிறேன், ஹோட்டல் வச்சு நடத்துகிறேன், நல்லா ஓடி இருந்த ஹோட்டலு இப்போ என்னன்னு தெரியல, இப்போது கரண்ட்டு பில்லு கட்டுற அளவுக்கு கூட என்னால் பிஸ்னஸ் ஆகலை, ஜிலோன்னு இருக்குது, வேலை செய்கிறாங்க, லேபர்ஸ் கொடுக்க முடியல, என்ன தான் ஆச்சு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்குது. பரிகாரத்தை செஞ்சு நானே இப்போ நிறைய பேருக்கு தரேன். அது அந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த பாட்டில், தேங்காய், தண்ணி, இந்த மாதிரியெல்லாம் நான் கொடுக்குறது. இதெல்லாம் வந்து தொழிலுக்காக கொடுக்குறது தான்.
இந்த பச்சை கலர் பாட்டெல்லாம் வந்து சூனியத்துக்காக கொடுக்கறது.
அந்த குட்டி பாட்டில்.
ஆமாம், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சூனியத்துக்காக கொடுக்கறது. சூனியத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாரி பாட்டில் நாலு மூலையில் நாலு புதைக்கணும். இது வாசப்படியில் ஒரு பாட்டில் புதைக்கணும். இதெல்லாம் பண்ணோன்னா உங்களுக்கு யார் என்ன பண்ணி இருந்தால் கூட சரி வெளியே எடுத்துரும்.
ம்.
இதெல்லாம் சூனியத்தினால் கொடுக்குது. அதேமாரி இது இந்த மாரி தேங்காய் இருக்குது. இது தேங்காய், இது தண்ணி, இது உள்ளே இருக்கிற தகடு, இது போக வந்து அதே மாதிரி ஃப்ரேம் போட்ட தகடு, இதெல்லாம் வந்து தொழிலுக்காக கொடுக்கறது. தொழிலுக்கு தாய்த்து ஒன்று இருக்குது, பெரிய தாய்த்து. அந்த கட்டினா இதெல்லாம் வந்து தொழில் முன்னேற்றம். தடையாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் நீங்கி உங்களுக்கு வருமானம் தூக்கி கொடுக்கும்.
இப்ப
நிறைய பேர் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணின்னு இருக்கிறேன், நான் எங்கே போனாலும் வேலை எனக்கு கிடைக்கல அப்படின்னா, அது வந்து வயசு எனக்கு நான் முப்பத்தெட்டு ஆயிடுச்சு, முப்பத்தி ஒம்பது ஆயிடுச்சு, நாற்பது ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை எனக்கு. ஆனால் அதெல்லாம் தரித்திரம்.
ம்.
இது பேர் தான் தரித்திரம் பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். நாற்பது வயசு ஆகிட்டு கூட அவனுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணு அமைப்பு இல்லை, வேலை அமைப்பு இல்லைன்னா அவனுக்கு வந்து உட்கார வச்சு ஒரு கழிப்பு மாதிரி எடுத்து அவனுக்கு தாய்த்து போட்டு எல்லாமே ரெடி பண்ணி விட்டால் அதுலேருந்து அவனுக்கு எங்கே போனாலும் ஃபஸ்ட் கிளாஸாக ரீச் ஆகும். ஒன்று கல்யாணத்துக்கு வர வர அமையும், ஒரு தொழில் முன்னேற்றத்துக்கு போவோம், அவர் ஸ்டெப் பை ஸ்டெப் அவனுக்கு கிளியர் ஆகிடும்.
சார், இப்போ நிறைய பேர் சில பேருக்கு வந்து ஒரு இடத்துல நிரந்தரமா வேலையை பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒரு மாசம் வேலை பார்ப்பாங்க, ஒரு ஆறு மாசம் வேலை பார்ப்பாங்க, இப்படி கம்பெனி கம்பெனியா மாறிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதுக்கும் ஏதாவது காரணம் இருக்குமா?
இருக்குது நிறைய பேருக்கு. அதை வந்து தொழில் ரீதியாகவே சொல்லப்போனால் ஒரு இடத்துல வேலைக்கு போனாலே அந்த இடத்துல எவனா ஒருத்தர் வில்லத்தனம் இருப்பாங்க. ஒரு க வேலைக்கு போனாலே அவங்க ஒருத்தர் வில்லத்தனம் இருப்பான். அந்த வில்லத்தனம் வந்து நமக்கு செட் ஆகாது. ஒரு மாதம் பார்ப்போம், சரி வந்த புதுசு தானே அட்ஜஸ்ட் பண்ணி செய்வோன்னு செய்வோம். திருப்பி அவன் பண்ணுற தொல்லையால் விட்டுட்டு இன்னொருத்துக்கு போயிடுவோம். அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி எதிர்ப்பு இன்றைக்கி அந்த தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறான் வேலை மேலே, இவன் வாயை மூடணும், நான் அந்த இடத்துல நிரந்தரமாக வேலை செய்யணுன்னா நான் தாராளமாக செஞ்சு தரேன். அந்த மாதிரி வராங்க என்கிட்ட.
ம்.
என்கிட்ட வந்து ஐயா நான் இந்த மாதிரி கம்பெனியில் வேலை சேர்ந்துருக்கேன், போதுமான ஓனர் நல்ல ஓனர் தான், எம்டி நல்ல எம்டி தான், நல்ல சம்பளமும் இருக்குது. இவங்க ரெண்டு சில ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரால் தான் எனக்கு வந்து வேலையே போக விட மாட்டேன்றாங்க, பேசாமல் நின்றுடலாமான்னு இருக்குது அப்படின்ற. இதுக்கு எதாவது பண்ண முடியுமானா அவங்க ரெண்டு பேர் இவங்க பேச்சுக்கு வராத அளவுக்கு வாயை கட்டு போட்டுடலாம்.
ம்.
கட்டு போட்டு இவர் நிரந்தரமாக வேலை செய்யலாம். அதே இடத்துல வேலை செய்யலாம், அவனும் அதே இடத்துல வேலை செய்வான். உங்கள் பேச்சுக்கு அவன் போக வரவே மாட்டான். அவன் பாட்டுக்கு அவன் ஜோலியை பார்ப்பான், அவன் பாட்டுக்கு அவன் ஜோலியை பார்ப்பான். அந்த மாதிரிலாம் பண்ணுவான்.
சார், இப்போ நிறைய பேருக்கு வந்து கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கும், ரொம்ப நாளா அது நிலுவையில இருந்துட்டே இருக்கும். இவங்க பக்கமே கூட நியாயம் இருந்திருக்கலாம், ஆனாலும் தீர்ப்பு இவங்களுக்கு சாதகமா வராத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் உங்ககிட்ட தீர்வு கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இது வந்து ஆறு வருஷமாக அந்த கேஸ் ஓடின்னு இருக்குது, நியாயமாக சொல்லப்போனால் தீர்ப்பு என் பக்கம் தான் வரணும், என் பக்கம் நியாயம் அநியாயம் எதுவுமே கிடையாது, எல்லாமே நியாயம்தான், எனக்கு இந்த மாரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்திருக்காங்க. அது சீக்கிரமாக அந்த கேஸ் சீக்கிரமாக முடிக்கணும். அதாவது ஆறு வருஷமாக இழுத்துட்டு போகிற கேஸு சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி பண்ணித்தரேன். ஷார்ட்கட்டில் வந்த கேஸ் இவங்க பக்கமே சாதகமாக வர மாதிரி முடிக்கலாம். இல்லை அந்த கேஸ் விட்ரா பண்ணணும், இதோட உடச்சிடணும் அந்த கேஸு அப்படின்ற மாதிரி கூட பண்ணித்தரேன். அது எப்படியாப்பட்ட கேஸாக இருந்தாலும் சரி தாராளமாக பண்ணித்தரேன்.
அதெல்லாம் எந்த மாதிரி?
இருக்குது, அதனுடைய வேலைகள் இருக்குது, சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் இருக்கணும். அதில் இதெல்லாம் வந்து பப்ளிக்கில் வந்து சொல்ல முடியாது மீடியாவில். ஏன்னா அது சில விஷயங்கள் வேலைகள் இருக்குது, அதெல்லாம் அந்தரங்கள். ஏன்னா கோர்ட்டு கேஸுன்னாவே வந்து டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது அதெல்லாம். ஏன்னா இப்போ என்கிட்டயே நிறைய டிபார்ட்மெண்ட் ஆளுங்களே நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாமே நான் இருக்கேன், நான் எல்லா டிபார்ட்மெண்ட் ஆளுங்க நிறைய பேர் என்கிட்ட இருக்காங்க, செஞ்சு கொடுத்துருக்கேன். எல்லாம் நல்லபடியாக ரிசல்ட் வந்திருக்கும். ஏன்னா சில பொருள் நான் கேட்குற பொருள் அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாரி நான் உங்களுக்கு கேஸே அவங்க பக்கம் சாதகமாக இருக்கிற மாதிரி பண்ணி தருவேன்.
இது வந்து இந்த சொத்து வழக்கா இருக்கலாம், இல்ல இந்த கொலை கேஸு, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் உங்களால பண்ணி கொடுக்க முடியும்.
எது வேணாலும் பண்ணலாம். அதாவது கொலை கேஸுன்றது வந்து நீங்கள் பண்ணிவிட்டு என் திருப்பி அது என் பக்கமாக தான் சாதகம் வரணும்னா அது நான் பண்ணாலும் அது நடக்காது.
ம்.
சில நியாயங்கள் இருக்குது. நான் செஞ்சு கொடுக்குற கேஸில் கூட நியாயம் இருக்கணும். இப்போது சொத்து இருக்குது, என் அண்ணன் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா சொத்து இருக்குது, நான் ஏற்கனவே ஒரு பங்கு கொடுத்துட்டேன். அந்த பங்கு வாங்கிட்டு மீறி இன்னும் எனக்கு பங்கு வேணும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. இது அநியாயம் இல்லையா? என் சொத்து எங்கிட்ட வர வேண்டாமா? வர விடாமல் இவன் வந்து கேஸ் போட்டு வச்சுட்டு அது வில்லங்கத்தில் வச்சுருக்கான். நான் விற்கவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஒன்றும் பண்ண முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறேன். இதுலேருந்து என்னை விடுபடி கொடுங்க அப்படின்னா அப்படின்னு போய் அந்த கேஸை முடிச்சிடலாம். இவங்க பக்கமாக அதை மாற்றிக்கலாம். அதே கேஸ் இவன் போட்டது சாதகமாக இவன் பக்கம் வந்துடும், அவன் பாட்டு கட்டி விட்ருவாங்க. அந்த மாரிலாம் பண்ணி தரலாம். எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இன்ஷால்லா என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கார், நான் செஞ்சு தரேன் கண்டிப்பாக.
அதிகமா உங்ககிட்ட என்ன பிரச்சனைக்காக மக்கள் வராங்க?
என்ன பிரச்சனைன்னா அதிகமாக இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் வந்து கணவன் மனைவி, காதலர்கள், வருமான பிரச்சனை, சூனிய பிரச்சனை, இது நாலுமே இருக்குது. நாலுமே வந்துன்னு தான் இருக்கிறாங்க. இன்னி முதல் கொண்டு எல்லாரும் அதுதான் வந்துன்னு இருக்கிறாங்க. கணவன் மனைவி பிரச்சனை எல்லார் வீட்லேயும் இருக்கிறது, பிஸ்னஸ்ஸு எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை தான். சூனியன்றது பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நிறைய பேர் வராங்க. அதேமாரி ஒருத்தருக்கு வந்து இப்போது நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருக்கிறார். எனக்கு எனக்கு வந்து எதை சொன்னாலும் வீட்டில் போய் உக்காந்து குளிச்சுட்டு நான் பாத்ரூமில் குளிச்சுட்டு உள்ளே போனால் என்கிட்ட காதில் வந்து சொல்கிறேன், என்ன துணி மாற்ற போறியாப்போ அப்படின்னு வந்து காதில் பேசுகிறாங்க.
ஆனா பக்கத்துல யாரும் இல்ல.
யாரும் கிடையாது. அவருக்கு வந்து எட்டு வருஷமாக இந்த பிரச்சனை இருக்கான். ஆனால் ஆள் நான் பார்க்கல, கால் மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. அவரை வர சொல்லியிருக்கேன் நான்.
ம்.
இது வந்து ஏவி விட்டதுனால தான் பிரச்சனை இது. அவர் அதெல்லாம் சொல்கிறார். ஏன்னா கடைக்கு போனால் நான் என்ன வாங்குறேனோ அது அவனுக்கு தெரியுது, நான் என்ன இங்கே என்ன பண்ண போகிறேனோ அது அவனுக்கு தெரியுது. அவன் எனக்கு கரெக்டாக சொல்கிறான், இதை பண்ண போறியா, அதுமாரி பண்ண போறியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசுகிறாங்க. யாரோ உட்காந்து ரெண்டு மூணு பேர் காதில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது, எனக்கு நிம்மதியாக வாழ விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி என்னை கால் பண்ணியிருந்தாங்க. நான் வர சொல்லியிருக்கேன்.
நம்ம நினைக்கிறத கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா? நம்ம என்ன யோசிக்கிறோன்ற வரைக்கும்.
கண்டிப்பாக. அதுபோல் ஏவலில் ஏவி விட்டோம்னா நீங்கள் எடுத்து கேட்குற ஒரு ஒரு அடி கூட எதிராளிக்கு அவனுக்கு தெரியும். ஒரு லேடி ஒன்று ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து அந்த கடையில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. பேர் சொல்ல விரும்பக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு வே வேலை செஞ்சுருக்காங்க. அவர் வந்து அந்த ஓனர் வந்து அந்த லேடி மேலே ஒரு அஃபேர் ஆகியிருக்காரு.
ம்.
அவங்க ஏதோ தவறாக நடந்திருக்காங்க போல இருக்குது. அந்த அம்மா அது ஒத்துக்கலையே, வேலையை விட்டு வேணான்னு சொல்லி நின்ட்டாங்க. அந்த ஆள் வந்து என்ன மாதிரி வேலை சாத்திரம் செஞ்சுருக்கான்னு தெரியுங்களா? அதை அதை நம்ம சில விஷயங்கள் அந்த சொல்லக்கூடாது. அந்த பொண்ணு தானாகவே அந்த கடைக்கு கடை பக்கம் போகிற மாதிரி வலிச்சிருக்கலாம், வேலையை பார்த்துருக்கலாம். அந்த பொண்ணு என்ன செஞ்சாலும் அடுத்த செகண்ட் அவனுக்கு தெரியுதாங்க.
அந்த பொண்ணு என்ன செஞ்சாலும், ஒரு கடைக்கு போனாலோ, துணி வாங்கினாலோ, இல்லை அவங்க கூட புருஷன் கூட இருந்தாலோ, அந்த இடத்துல இருந்தாலோ, அதை முதல் கொண்டு அவனுக்கு அந்த தெரியும். அவன் அந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்கான். எல்லாமே இதெல்லாம் பிளாக் மேஜிக். சூனியம் பண்ணி அந்த பொண்ணுடைய நிம்மதியை கெடுத்து, அவர் பெரிய மனுஷன் ஏன் அந்த மாரிலாம் பண்ணணும்னு தெரியல. அது ஒரு கேஸ் போகும் ரன்னிங்கில் இருக்காது.
சரி, இப்போ ஏவல் ஏதாவது செஞ்சிருக்காங்கன்னா, இவங்களுக்கு அது கெடுதல் குடுக்குது. சரி. இங்க நடக்கக்கூடிய விஷயமா வச்சவங்களுக்கும் எப்படி அது தெரியும் சார்?
இல்லை, அதை வச்சது கிடையாது. அவங்க வந்து ஏவலுன்னாலே வந்து ஆத்மா ஏவி விடுறது, ஆத்மா ஏவி விட்றது, இந்த மாரி குட்டி சத்தான் ஏவி விட்றதா, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை வார்த்தை அவங்க அடுத்த செகண்ட் அவங்களுக்கு தெரியும். அவங்க போய் சொல்லிவிடுவாங்க. அது மந்திரவாதி யூஸ் பண்ணுறது. அதெல்லாம் இப்போ எங்களை மாதிரி மந்திரவாதிங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் வச்சுருக்கிறேன்னா, நான் ஒரு குட்டி சாத்தான் வச்சுருக்கிறேன்னா, இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் வச்சுருந்த குட்டி சாத்தானை ஒரு செகண்டில் வந்து சொல்லிவிடுவேன் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்கன்ட்டு.
அப்படியா?
அதுதான் அது அதுதான் மந்திரவாதிகளுடைய வேலை. குட்டி சேத்தான் வச்சு வேலை செய்கிறது வந்து அதுதான். அதை வச்சு தான் நிறைய பேர் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க.
ம்.
தவறான எண்ணங்கள், தவறான வழிமுறைகள் எல்லாமே செய்கிறாங்க.
இப்ப மந்திரவாதிக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
மந்திரவாதின்னா ஒரு வகையில் பார்த்தா நானும் முஸ்லீம் மாந்திரிகம் தான். தமிழில் சொல்ல போனால் நானும் மந்திரவாதி தான். ஸோ நம்ம வந்து கெடுதல் எதுவும் செய்ய போகிறது கிடையாது. நான் வந்து எல்லாமே நல்லது மட்டும்தான் செய்யணுன்ற ஒரு டார்கெட்டில் தான் உட்காந்துருக்கிறேன். இது வரைக்கும் அதை தான் செஞ்சுன்னு இருக்கிறேன். இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சவங்களுக்கு ஒன்றா சேர்க்கறது தவறு இல்லை, தொழிலுக்கு செஞ்சு கொடுக்குறது தவறு இல்லை, இந்தமாரி உங்களை ஏமாற்றிட்டு போனவங்களுக்கு வலிச்சு வந்து வந்து விடுறது தவறு இல்லை. அந்த மாரி தான் இப்போ நான் செஞ்சுன்னு இருக்கிறது. அவங்களாம் மந்திரவாதிகள்லாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த கெட்டதெல்லாம் செய்வாங்க. பலி கொடுக்கறது, அதை பலி கொடுக்குறது, இதை பலி கொடுக்குறது, அந்த மாரிலாம் நாங்களாம் செய்கிறதில்ல. எங்கள் குரானில் அந்த மாரி கிடையவும் கிடையாது. எங்கள் குரான்ல எல்லாம் வந்து எல்லாமே சுலபமாகவே கொடுத்துருக்காங்க. மொத்த மந்திரவாதியுடைய தலையெழுத்து எல்லாமே சேர்த்து எங்களோட ஒரு குரான் கித்தாப்லேயே இருக்குது. நான் உக்காந்து இங்கே படிக்க படிக்க நான் சூறா பண்ண பண்ண உங்களுடைய மைண்டை நான் மாற்ற முடியும். அந்த மாரி எல்லாமே இருக்குது. எல்லாம் ஏன்னா குரானில் வந்து எல்லாமே ஆயத்துக்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து சர்வசாதாரணமாக கொடுத்துருக்காரு. எங்கள் அல்லாவுடைய வார்த்தையை வந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். இப்போ மனைவி ரொம்ப சண்டை போடுது, அதை வந்து அடக்க முடியல அப்படின்னா விஷயம் தெரியாதவன் மந்திரவாதிக்கிட்ட போவாங்க மாந்திரிகத்தில். இப்போ எங்களை மாரி என்ன, இப்போ நீங்கள் ரொம்ப சண்டை போடுறீங்கன்னா உங்கள் வாயை மூடுறதுக்கு பத்து நிமிஷம் கூட இப்போ தேவையில்லை. நீங்கள் நான் உட்காந்து படித்து ஃபோன் ஊதுனால போதும், நீங்கள் ஆஃப் ஆகிடுவீங்க. ஏன்னா அதோடைய படிப்பு இருக்குது எங்களுக்கு. அந்த படிப்பு தான். மற்றபடி உங்களை வச்சோ நான் உங்களுக்கு முடிவு பிடிச்சி இழுத்தோ நான் உங்களுக்கு பண்ணுறதோ எதுவுமே கிடையாது. நீங்கள் என்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னா அந்த மாதிரி ஒரு வைத்தியம். என்னை பார்த்தா நீங்கள் சண்டை போடக்கூடாது, வாயை மூடின்னு இருக்கணும் அப்படின்னா பண்ணுறது. அது
இந்த சிலர் வந்து நம்மளோட காலடி மண் எடுக்கிறது, இந்த தல முடி எடுக்கிறது.
செய்வனை செய்கிறதுக்காக தான் அது. தலைமுடி, காலடி மண், அவங்க யூஸ் பண்ண துணி, அந்த மாதிரியெல்லாம் வந்து செய்வனை செய்கிறதுக்காக தான் வாங்குறாங்க. அதை அந்த வந்து நல்லதும் பண்ணுறாங்க, கெட்டதும் பண்ணுறாங்க. அது நல்லது பண்ணால் பிரிஞ்சு போனவங்க வர வச்சு இது வர வைக்கிறதுக்கு கூட அந்த மாதிரி துணி தலைமுடியெல்லாம் வாங்குறாங்க. அதை வச்சு கெட்டது கூட பண்ணுறாங்க நிறைய பேர். அது வந்து பிளாக் மேஜிக்கில் பண்ணிக்கிறது.
சார், அதுக்கப்புறம் இன்னொரு சந்தேகம், பெரிய சந்தேகம் என்னன்னா, இந்த நிறைய நிறைய சாமியார் மந்திரவாதிகளே இருப்பாங்க. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பலி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம என்ன நினைச்சாலும் அது நடக்கும், உடனே நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல, இது உண்மையா?
கடவுள் க இது வரைக்கும் அல்லாஹ் தாலாவுடைய புண்ணியத்தில் இது வரைக்கும் எந்த ஒரு உயிர் கொடுத்து தான் நம்ம சாதிக்கணும்னு எதுவுமே காட்டலை. இது நம்மளாக உருவாக்கிறது தான். இந்த எல்லாமே வந்து பலி கொடுக்கறது வந்து ஆடு கொடுக்கலாம், கோழி கொடுக்கலாம், ஜீவராசிகளுக்கு கொடுக்கலாம். உயிரினம் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் பலி கொடுக்குறது தான் ஆடு, கோழி இந்த மாரி தான். இப்போ எங்கள் இதுலலாம் வந்து அதானே கொடுக்குறோம். பக்ரீதுக்கு வந்து ஆடு கொடுக்குறோம், மாடு கொடுக்குறோம், ஒட்டகம் கொடுக்குறோம். அதாவது உயிரினம் பலி இதுதான் கொடுக்கணும். இது கொடுத்தா நம்ம உயிர் கொடுத்தா அது நம்ம வேலை ஆகணும்னா இதேமாரி தான் கொடுக்கணும் இல்லையா? பெருசாக நம்ம மனுஷன் பலியெல்லாம் எதுவுமே கொடுக்கவும் கூடாது. எதுலேயுமே அது வரைக்கும் நம்மளுடைய கேள்வி எதுவுமே காட்டலை. எங்கள் மா மார்க்கத்தில் வந்து எதுவுமே காட்டலை. இதுதான் தான் கொடுக்கணும், இதுதான் கொடுக்கணுன்ட்டு சில விதிமுறைகள் இருக்குது. இதெல்லாம் செய்யணும்னா செய்யணும். மற்றபடி உங்களுக்கு தவறாக அதை யூஸ் பண்ணக்கூடாது.
ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேரளால அவங்க பெருசா வரணும் அப்படின்றதுக்காக ஏதோ மந்திரவாதியை பார்த்துருக்காங்க. அவர் வந்து அவங்களே நீங்க எல்லாருமே பலி பலியானீங்க அப்படின்னா மறுபடியும் கடவுள் உங்களோட உயிரை கொடு திரும்ப கொடுப்பாரு, ஸோ சொத்தும் நிறைய கிடைக்கும், பணமும் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்ல போய் ஒரு குடும்பமே வந்து இறந்து போயிட்டாங்க.
அது முட்டாள்தனம் அது. ஆனால் வந்து உயிர் கொடுத்து பணம் வர்றது வந்து அது இருக்குது. அதாவது எப்படின்னாக்கா அது பலி இல்லை, அது பேர் வந்து ஜின்னு. ஜின்னில் வந்து நிறைய வகைங்க இருக்கும். நிறைய இடத்துல வந்து ஜின்னுடைய இதெல்லாம் நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் செத்துட்டானா சொத்து வரும் அப்படின்ற மாரி படத்துலலாம் காட்டிருப்பாங்க பாருங்கள். அந்தமாரி அந்த மாரி எல்லாம் ஜின்னு இருக்காங்க நிறைய பேர். அதுமாரி பணம் கொடுக்குற ஜின்னு இருக்குது, பணம் வாங்குகிற ஜின்னு இருக்குது, உயிர் எடுக்கிற ஜின்னு இருக்குது. அந்த மாதிரி அந்த ஜின்னுடைய வேலைகள் தான். இந்த இடத்துல போனால் இந்த இடத்துல வீடு கட்டினோன்னா உனக்கு உயிர் பலி கொடுத்தா தான் இந்த இடத்துல வீடு கட்ட முடியும் அப்படின்ற மாதிரி. அது வந்து ஜின்னுடைய ஆட்டம்.
ஜின்னுனா என்ன சார்?
அது ஒரு ப இது தானேம்மா, கடவுளுடைய சக்தி தானேம்மா. அதுவும் ஒரு இதுதான். அது நம்ம ஆன்மா ஆன்மா ஆத்மா அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு என்ன ஒன்று, அது கடவுளுடைய தூதர்கள் ஜின்னு. ஏழு ஜின்னு இருக்காங்க. ஜின்னுலேயே நிறைய இருக்காங்க வகைகள். ஒரு ஒரு ஜின்னு ஒரு ஒரு வகைங்க இருக்குது. ஒரு ஒரு ஜின்னு குடும்பத்தை நல்லா தூக்கி விடும், ஒரு ஜின்னு குடும்பத்தையும் அழிச்சிடும், ஒரு ஜின்னு மனுஷனை பைத்தியமாக்கும், ஒரு ஜின்னு வந்து தான் கண்ட்ரோல் அப்சர்வ் பண்ணிக்கும், ஒரு ஜின்னு வந்து சொத்து கொடுக்கும். நீ எனக்கு உயிர் கூட நான் உனக்கு சொத்து கொடுக்குறேன் அப்படின்னும். அந்த மாதிரி அது இருக்குது.
உயிரை கொடுனா மனுஷங்களா இல்ல?
மனுஷன்தான் கேட்கும் அதிகமாக. அது அது அதிகமாக மனுஷன்தான் கேட்கும். அதனால தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க பாருங்கள், அந்த ப்ராப்பர்ட்டி பழைய ப்ராப்பர்ட்டியெல்லாம் மூடி வச்சுருப்பாங்க, லாக் பண்ணி. பழைய பழைய தேட்டருங்க சரி, பழைய பழைய பில்டிங்ஸ்லாம் அப்போல்லாம் மூடி வச்சுருப்பாங்க. அது ஏன்னா பலி கொடுத்தா தான் போகும் அப்படின்ற மாதிரி. அது முன்னுக்கு அந்த இடத்துல வந்து கால் வைக்கணும்னா ஏதாவது உயிர் கூட நான் உனக்கு இடத்த கொடுத்துறேன், அந்த பிடிவாதம் தான் அது இருக்கும். அது மாரி அந்த அந்த தான் அது மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க நீங்களும்.
ம். படங்கள்ல தான் பார்த்துருக்கோம். அது கதையா இருக்கும், கற்பனையா இருக்கும்னு தான் நினைச்சேன். ஆனா நெ
கதை படத்துலன்றது போனால் படம்ன்றது வந்து ஒரு சினிமான்றது வந்து ஒன்றும் கிடையாதுங்க. சினிமான்றது வந்து நம்ம நட உலகத்தில் நடக்கிற நிலைமையை தான் அதை எடுத்து காட்டுறாங்க. ஏன்னா அதை அவங்க எடுத்து டூப் செஞ்சு காட்டுறதுனால அதை நம்ம கேர் பண்ணிக்குது. ஆனால் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் எல்லாம் உண்மை தான். நடைமுறையில் என்ன வருதோ அதைத்தான் அவங்க எடுத்து காட்டுறாங்க. அதை நம்ம விளையாட்டாக்கி காட்டுறாங்க. அதை நம்ம அதை கேர்லெஸ் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் அதெல்லாம் உண்மை. அது உண்மைன்னு சொல்லி அவன் காட்டினானா அது அவனுக்கு பிரச்சனை வருன்றதுக்காக அதை விளையாட்டாகவே காமிச்சு முடிச்சிடுறாங்க. அது படத்தில் எதுங்க இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை வருது இல்லையா, அதனால் சூசைட் பண்ணுறது காட்டுறது இல்லையா, அதெல்லாம் உண்மை தானே நடக்குது. உலகத்தில் நடக்கிறது தானே படத்தில் காட்டுறாங்க. எல்லாமே எல்லாமே உண்மை தான், அது எதுவுமே இல்லைன்னு இல்லை.
சார், இதுவரைக்கும் எங்களுக்கு இருந்த சந்தேகங்களா இருக்கட்டும், நாங்க கேட்ட கேள்விகளா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு தெளிவான பதில்கள குடுத்தீங்க சார். நன்றி சார்.
நன்றி. இப்போடைய என்னுடைய மொபைல் நம்பர் இருக்கும், உங்களுக்கு வருது. எனி டைம் எப்போனாலும் கால் பண்ணுங்கள். நான் எடுக்கலைன்னா, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்க முடியாது. நான் எடுக்கலைன்னா மேபி அந்த மிஸ் கால் இருந்தால் நானே திருப்பி ரிப்ளை பண்ணுவேன் எல்லாருக்குமே. தாராளமாக நான் எந்த எந்த விஷயமா இருந்தாலும் சரி, காதல் பிரச்சனையாக இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும், பண ரீதியாக மன ரீதியாகவோ, அல்லது பிஸ்னஸோ, அல்லது பில்லி சூனியம் பேய் பிசாசு எதுவாக இருந்தாலும் சரி, என்னை தாராளமாக கால் பண்ணுங்கள். நான் எடுக்கலைன்னா திருப்பி கால் ரிட்டர்ன் கால் நான் பண்ணுவேன் உங்களுக்கு. சரிங்களா? வணக்கம்.
நன்றி சார்.